வடிவு, என்னாடி இது? பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம், வீட்டுக்கு மருமகன் வர போறான், சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு வருவியா? மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு வர்றிய. வடிவு, ஏன் நீ பேசாம வர்றேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அடிக்கடி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியே, அத பத்தி நான் என்ன ஏதுன்னு கேட்கலன்னு தானே உனக்கு கோபம். இப்ப கேக்குறேன், அப்படி எனக்கு என்ன துரோகம் பண்ணிட்ட சொல்லு.
என்னங்க, துணிமணி வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா நகை நட்டு வாங்கியிருப்பாங்க. இதையெல்லாம் போய் நீங்க பெருசா கேட்டுக்கிட்டு.
நீ சும்மாறா சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க.
நீ சொல்லித்தான் ஆகணும்.
இப்ப எதுக்குங்க அதெல்லாம்?
நீ சொல்லாம உன்னை விட போறதில்ல. சொல்லு சொல்லு.
நம்ம ரெண்டு பிள்ளைங்கள்ல ஒண்ணு உங்களுக்கு பிறந்தது இல்லைங்க.
வடிவு!
சார், உங்க ரெண்டு பேர்ல யார் அந்த அம்மாவோட புருஷன்?
நான் இல்ல நீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், என்னம்மா?
டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு.
மளிகை சாமான் 350 ரூபா, school fees okay, current bill தான் ஷாக் அடிக்குது.
டாக்டர், நிலைமை எப்படி இருக்கு?
இந்த மாசம் பரவாயில்ல, போன மாசம் தான் ரொம்ப மோசம்.
ஆனா உங்க நிலைமை பத்தி கேக்குறீங்க, அம்மாவோட நிலைமை எப்படி இருக்கு?
ஓ அதுவா, அது உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல. மண்டையில கொஞ்சம் பலமா அடிபட்டு இருக்கிறதுனால கோமால இருக்காங்க.
ஏன் டாக்டர் கோமான்னா என்னங்க?
மரக்கட்டை மாதிரி படுத்திருப்பாங்க, மூச்சு இருக்கும், பேச்சு இருக்காது, சுத்தி வர என்ன நடக்குதுன்னு தெரியாம சுயநினைவு இல்லாம இருப்பாங்க.
நினைவே வராதா டாக்டர்?
நினைவா வரலாம், வராம இருக்கலாம், வந்துட்டு போகலாம், இல்ல போயிட்டு வரலாம், போயிட்டு போயிட்டு வரலாம்.
ஏங்க என்னங்க இது, மயிலாப்பூருக்கு மாம்பழத்துக்கு டவுன் பஸ் விட்ட மாதிரி வரலாம், வராமலும் இருக்கலாம், வந்துட்டும் போகலாம், போயிட்டும் வரலாம், இடையில பிரேக் டவுன் ஆகலாமா?
ஆமா ஆகலாமே, கோமானா அப்படித்தான்.
ஓ, சத்தியமா ஒரு கண்டக்டர் தான்.
டாக்டர், இதை விட பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கலாமா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனப்படாது, வீட்லயே கொண்டு போய் வச்சு பாத்துக்கலாம். எதுக்கும் நீங்க ஒரு நர்ஸை வச்சுக்கோங்க.
ஐயா, டாக்டர் பேச்ச கேட்டு அம்மாவுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க ஐயா.
நீ என்னப்பா கூட மாட ஒத்தாசிக்கு சொன்னாக்க, பக்கத்துல ஒரு டெத் கேஸ் இருக்கு, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இவர் என்ன டாக்டரா இல்ல வெட்டியானா? போற போக பார்த்தா பாடியை மயான வரைக்கும் எடுத்து போய் அடக்கம் பண்ணிட்டு தான் வருவார் போல இருக்கு.
வடிவு, உனக்கு கோமா வந்துருச்சுன்னு டாக்டரே சொல்லிட்டார். இனிமே நான் என்னம்மா செய்ய போறேன்?
எதையுமே சொல்லாம நீங்க கோமாவில் படுத்திருந்தாலும் குழப்பம் இல்ல. ரெண்டு புள்ளையில ஒரு புள்ளதான் அவர் புள்ளன்னு சொல்லிட்டு படுத்துட்டீங்க. இப்ப ரெண்டுல ஒண்ணு யாருன்னு அவர் கண்டுபிடிப்பாரு.
கோவிந்தா, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சு போச்சேன்னு தான் எனக்கு பெரும் கவலையா இருக்கு. இந்த விஷயத்தை வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க முதலாளி, இந்த விஷயத்தை வெளியில சொன்னா சொல்றவனுக்கு தான் கேவலம். இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரை தவிர வெளியில யாருக்கும் தெரியாம இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் தாராளமா எனக்கு அப்பப்ப சில்லறை அடிக்கணும்.
நீ கேட்கறத கொடுக்கறேன்டா.
என்னாச்சுப்பா? அம்மா கோமால இருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. அம்மா கேப்ப எப்படி ஆச்சு?
நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா.
ஆக்சிடென்ட்ல கோமா வரல, ஆக்சிடென்ட்டுக்கு முன்னால ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அதுலதான் கோமா வந்து இது கோமாவில குழப்பி தலையில
டேய் கோவிந்தா,
யோ கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா?
அடிபட்டு நான் என்னங்க பண்ண முடியும்?
அப்பா டாக்டர் என்ன சொன்னாரு? அம்மாக்கு சுயநலம் வருமா வராதா? எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
உங்க அப்பாவுக்கு அதே குழப்பம் தான், ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாங்க.
போன போக்கிலே கால் லுங்கி தட்டுதியா?
என்னது? நான் புடிச்சுக்கிறேன்.
ரொம்ப தூக்கிடாத, மான பிரச்சனை. நீ நாங்கடா இது ராத்திரில கூட வேர்க்குது. என்ன தமிழ்நாடு இது? என்ன என்ன
காதுக்குள்ள என்னமோ கொடையுது.
தமிழ்நாடு தான் யா கொடிது.
தமிழ்நாடு எப்படியா கொடையும்?
பாட்டு பாடுகிறாங்களே,
என்ன
செந்தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல தேன் வந்து பாயுது காது உள்ளோன்னு.
நல்லா பாடியிருக்கானே, யாரு?
பாரதி பாரதி.
ரெண்டு பேரா?
ஓ, தண்ணி போட்டா எல்லாம் ரெண்டா திரும்ப உனக்கு. பாரதி யார்?
அதான் யார்?
யோ, என்ன உனக்கு பாரதி தெரியாது? தில்லகன்ல ஊடியா?
பாரதியாருக்கு நம்ம திருலக்கண்ணில் கூட
உனக்கு உன் வீடுன்னு தெரியாது, பாரதி வீடுன்னு தெரியாது. என்ன பத்தியா உன் வண்டியை கொண்டாந்து என் வீட்டாண்ட நிறுத்திக்கிற? போயா போயா வீட்டுக்கு போயா, பொண்ணு தனியா இருக்கான். இன்னைக்கு இஞ்சி போ, நீ வீட்டுக்கு போய் சேர மாட்டா. ராத்திரி இங்கே பத்து நின்றுட்டு காலைல போ. தெரியுதா? ராத்திரி தாகத்துக்கு பத்துமா உனங்க?
போதும்.
ம், ரொம்ப குடிக்காத, தீந்துடும் புட்டி.
குடிக்கல.
இன்னாடி செல்வி, காலங்காத்தால குளிச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன ஒரு தின்சாக்குற?
அது வந்து நேத்து ராத்திரி ஊரடங்கினதுக்கு அப்பால அவர் வந்தாரு.
அவருன்னா?
என்ன கட்டிக்க போறவரு, கசாப்பு கடைக்காரரு. ஏண்டி சொல்லு விடுற? சொல்றதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏய், காலங்காத்தால என் ஊட்டாண்ட உனக்கு என்ன வேலை? என்ன வேலைன்ற?
சரியா பாரியா, நீ நிக்கிறது என் வீடு.
உன் வீடு இங்க எப்படி வந்தது? பக்கத்து வீட்டை காணோம். நான் எப்படி உன் வீட்டாண்ட வந்தேன்?
எப்படி வந்தியா? என் வீட்டு திண்ணையில என்னையே படுக்க வச்சுட்டு நீ வீட்டுக்குள்ள போறப்பவே தெரியும் நீ ஏதோ ஜிகால்ஸ் பண்ண போறேன்னு. பரவாயில்லை, மன்னிச்சிட்ட மாப்பிள.
வடிவேலு பயங்கரமான ஆளு பாரு. பந்த போடுறதுக்கு முன்னாடி பாய விரிச்சிட்டியா? எல்லாம் பாப்பா சொல்லிடுச்சு.
எல்லாம் பாப்பா சொல்லிச்சேன்னா இந்த வயசுல கேட்டு இருந்தியா? இந்த பார், நெஞ்ச தொட்டு சொல்லி நான் உன்
தொட்டு சொல்றியா? பத்தியா பாசிமணி?
ஆமா
டாலர் எங்க?
எனக்கு என்ன தெரியும்? நான் ஐயோ
இதுல இருந்து இனா தெரியுது.
நல்ல சைனிங் மூஞ்சி தெரியுது.
அடச்சி, நீயும் நானும் இவ்வளவு நெருக்கமா இருந்தோன்னு பிரியுதாயா?
கூச்சமா இருக்குது. பார், நான் என் மனசாட்சிக்கு விரோதமா எதுவுமே செய்ய மாட்டேன்.
நீ குடிச்சிட்டு சொல்ல மச்சாச்சி தூங்கிச்சியா? நீ முழிச்சுக்கின்னு இருந்து என்ன நான் பண்ணிட்டு போயா.
ஐயோ மனசாட்சி பேமா, நீ தூங்கிட்டியா? என்ன நடந்தது?
சொல்லட்டுமா? ராக்கோழி கூவும் நேரம் நம்ம ராசாங்க ஆயி போச்சு.
கிட்டாக்கு
அத்தாயா,
இந்த பாட்டு எனக்கு எப்படி தெரியும்? ஐயோ நான் வைக்கு வந்துட்டேனே, எனக்கு பச்சை தண்ணில குளிச்சது பாழா போச்சே.
ராக்கோழி கூவும் நேரம்.
என்னையா இது?
மணி ஆட்டின அடிக்கும், இது தெரியலையா உனக்கு? எருமை ஏனி புடுறா.
இதை ஏன் நடுவுல கட்டுற?
பின்ன உன் கழுத்துல கட்டிட்டு ஊரை பூரா சுத்தி வர்றதுக்கா? அடே மடையா, அம்மாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நினப்பு வந்து நர்ஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்குள்ள மறுபடியும் அம்மாவுக்கு நினப்பு போயிடல, அதுக்காக தான் இந்த மணி.
அடடடடா, கோயிலுக்கு போனா தான் கோமா போகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். கோயில் மணியை கட்டினாலே கோமா போகும்னு நீ சொல்லித்தான் புரியுது.
மரமண்டையா, விவரமா சொல்றேன் கேளு.
வேலைக்கு சொல்லு.
இனிமே அம்மாவுக்கு நினப்பு வந்தா நர்ஸ் வர வேண்டியதில்லை, இந்த மணி அடிச்சா போதும்.
ஏயா, நரசு வந்து இந்த ஏணி மேல ஏறி மணி அடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அம்மா கோமா வந்துட்டா?
குண்டக்க மண்டக்க கேட்டீங்கன்னா மணியாலே அடிச்சு போடுவேன். அடே, நர்ஸ் ரூம்ல இதே மாதிரி ஒரு கயிறு தொங்கிட்டு இருக்கேன், அங்க கயித்தை புடிச்சு இழுத்தாங்கன்னா இங்க மணி அடிக்கும். டேய், எதுக்கு நீ செத்த நாய் பல்ல காட்டுற மாதிரி சிரிக்கிற?
இல்ல, உன்னை வெறும் மடையன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது மாங்காய் மடையன்னு. ஏயா, ஒரு காளி பல்ல அடிச்சா ஓடியாந்துட மாட்டோமா? இதுக்கு அதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு. என்ன டேய், கரண்ட் ஆஃப் ஆயிட்டா காலிங் பெல் எப்படி அடிக்கும்?
ஏன் ஒரு தர டப்பா வச்சு அடிக்க வேண்டியதானே?
தகர டப்பாவை தட்டுறதா? அப்ப இந்த வீட்டை நீ என்னதான் நினைச்சா?
ஐயோ டிரைவர் அடிக்க வரான்.
டேய்,
ஐயோ இங்க பாருங்க,
டேய் என்னடா இங்க கலாட்டா?
காரை கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதுன்னு கேட்டேன். முதலாளிய கொல்லாம விட்டனே, அது வரைக்கும் சந்தோஷப்படுறேன்னு அடிக்க வராங்க.
டேய் கோவிந்தா, அவன் சொல்ற நியாயம் தானடா?
அதானே, எங்க அம்மா கோமா வந்ததுக்கு காரணமே நீதான்.
என்னங்க அங்க எங்க சுத்தி ஏன் அடிமடியில கைய வைக்கிறீங்க?
ஆமா, நீ ஜாக்கிரதா கார் ஓட்டிருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குமா?
லைசன்ஸ் அப்படின்னு துரத்தி விடுங்க.
அடிங்க பாயிட்டு போறவன.
பரவாயில்லையே.
நீ கூட போக சொல்ல வேண்டியதில்லை, முதலாளி சொல்லட்டும்.
என்னைய முறைக்கிற? போட விட்டு விட்டு.
முதலாளி, முதலாளி, உங்க பிள்ளைங்க என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க முதலாளி, நான் போயிடுறேன்.
யோ, அவர் என்ன சொல்றது? நீ என்ன ஒரு செல்ல பிள்ளையா? அவர் சொந்த பிள்ளை. நான் சொல்றேன், போடா வெளியில.
டேய், அது அது அங்கங்க தான்டா இருக்கணும். அது தெரியாம உனக்கு இவ்வளவு இடம் கொடுத்தாரே, இவரை சொல்லணும். போடா வெளியா,
போடா வெளியா,
போடா வெளியா.
போடா
போடா முதல்ல.
போடா. நிறுத்துங்கப்பா. என்ன போன்னு சொல்றீங்களே, வெளியில போனா பொழைக்க முடியாதா? கையில வித்தை இருக்குப்பா.
உன் வித்தையெல்லாம் வேகாது. உன்னை நம்பி யார் கார் கொடுப்பா? கட்ட வண்டி இழுத்து பொழைச்சுக்க.
அது எவ்வளவோ மேல்ரா. நீ வெளியில போனா உன்னை சொறி நாய் கூட திரும்பி பார்க்காது.
டேய்
போடா.
அப்பா, அப்பப்பா, அபூர்வ சகோதரர்களே, நான் போறதுக்கு முன்னால உங்க அப்பா கிட்ட சில கணக்கு வழக்கெல்லாம் பேசணும். அதை நான் பேசிட்டு வந்துடுறேன். முதலாளி, தேஞ்சு போன ஸ்டெப்னி கூட டிக்கில வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்சு போயிருக்கேன். உங்களுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகளும் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுது. போறேன். நான் போனா வாய் சும்மா இருக்காது. கார் கவுந்தது மட்டும் சொல்ல முடியுமா? அதுக்குண்டான காரணத்தையும் சொல்ல முடியும். இந்த ரெண்டுல ஒரு மேட்டரையும் சொல்ல முடியும். அதனால போக போறது உங்க மான மரியாதையும் தான். எனக்கு ஒண்ணு இல்ல. நான் போறேன், வர்றேன்.
டேய் கோவிந்தா, கோவிந்தா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது.
என்ன?
பேசாம பின்னால வா.
சிலுக்கு சிலுக்கு சிங்காரி
அப்பா,
அப்பா, என்னப்பா
சரசம்
என்னப்பா இதெல்லாம்?
அதெல்லாம்?
டேய், அப்பா அப்பான்னு எரிச்சலை கலப்பாதீங்கடா. கோவிந்தனை வேலைக்கு சேர்த்தது யார் தெரியுமா? உங்க அம்மா. இப்ப நாம அனுப்புறது தப்பு. பேசா உள்ள போங்க.
டேய் அடுப்படி வடாங்க. இந்த வீட்டுல எனக்கு இருக்கிற மரியாதையை கவனிச்சியாடா? இனிமே நீ கோவிந்தான்னு கூப்பிடப்படாது.
கூப்பிடணும்னு ஆசை வந்தா
சொம்புக்கு நாமத்தை போட்டுட்டு தெருவில் உருண்டுட்டே கூப்பிடுறா. ஆன்லைன்னு தான் கூப்பிடணும். அப்படி
கோவிந்தரேன்.
கட் பண்றா கோவிந்தாவை. என்ன மொட்டையா அண்ணன்னு கூப்பிடுறா.
என்ன
போய் ஒரு ஆப்பிள் ஜூஸ் கொண்டா.
அண்ணன் கோவடிக்கணும் ஆப்பிள் ஜூஸ்.
யாரா யாரா?
அண்ணனுக்கு ஆப்பிள் ஜூஸ்னு சொன்னேன்.